ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi 28ஆம் நாள். திருப்பள்ளி எழுச்சியின் 8வது பாடலையும் திருப்பாவையின் 28வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தொறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. சென்ற பாடலில் அடியவர்கள் தங்கள் உடலினை இறைவன் கோவில் கொண்டு உறையும் ஆலயமாக அமைத்துக் கொண்டால் இறைவன் திண்ணமாக அவ்வுடலில் எழுந்தருளுவான் என்பதை உணர்த்திய மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலில் மும்மூர்த்திகளாலும் அறிந்து கொள்ள முடியாத இறைவன் தன்னுடைய அடியவர்கள் எளியவர்களாயினும் அவர்களின் உள்ளங்களில் எழுந்தருளுவார் என்பதை உணர்த்துகிறார். உயிர்களுக்கு அருள் செய்வதையே கடமையாக கொண்டுள்ள இறைவா, திகட்டாத முக்தி இன்பத்தின் வடிவனே அருளுவாயாக என்று மாணிக்கவாசகர் இறைவனிடம் வேண்டுகிறார். எல்லாவற்றிற்கும் பழமையாகவும் முதல் நடு இறுதியாக விளங்குகின்ற இறைவா, உன்னை மும்மூர்த்திகளும் அறியாத போது மற்றவர்கள் எப்படி அறிந்து கொள்வர்? ஆனால் உன்னுடைய அடியவர்கள் எளியவராயினும் அவர்களின் இல்லங்களாகிய உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறாய். திகட்டாத இன்பமாகிய முக்தியின் வடிவினனே பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக என்று இறைவனை மாணிக்கவாசகப் பெருமான் வேண்டுகிறார். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. இறைவனின் தன்மைகளையும் அவரின் பெருங்கருணையையும் இப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கிறது. உலகில் உள்ள எல்லாவற்றிற்கும் முற்பட்டவன் இறைவன். முதலும் நடுவும் முடிவும் அவனே. படைப்பின் கடவுள் பிரம்மன், காத்தல் கடவுள் திருமால், அழித்தல் கடவுள் உருத்திரன் ஆகிய மூவரும் உன்னை அறிய முடிந்தவர் அல்லர். வேறு யார் உன்னை அறிவர்?
இத்தகைய தன்மையை உடைய நீ உன்னுடைய அடியவர்கள் எளியவர்களாயினும் அவர்களின் இல்லங்களாகிய உள்ளங்களில் வந்து அணைகின்ற விரல்களை உடைய உமையம்மையோடு எழுந்தருளுகின்றாய். பரம்பொருளே, சிவந்த தழல் போன்ற உன் திருமேனி காட்சி தந்து திருப்பெருந்துறையில் நீ அமர்ந்த திருக்கோயிலையும் காட்டி என்னுடைய குருமூர்த்தியாக அந்தன வேடத்தையும் காட்டி வலிய வந்து என்னை அடியவனாக ஏற்றுக்கொண்டாய். திகட்டாத முக்தி இன்பத்தின் வடிவினனே பள்ளி எழுந்தருள்வாயாக என்று இறைவனை வேண்டுகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். தன்னுடைய அடியவர்கள் எளியவர்களாயினும் அவர்களின் உள்ளங்களில் மும்மூர்த்திகளாலும் அறிந்து கொள்ள முடியாத இறைவன் எழுந்தருள்வார் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது.
அடுத்து திருப்பாவை பாசுரம் 28. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆயர்குலத்து உன்றன்னை பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத govinda உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். இப்பாடலின் விளக்கம்: இடையர் குலத்தில் பிறந்த நாங்கள் பசுக்கூட்டங்களின் பசு, ஆடு மாடு ஆகியவற்றை மேய்த்தபடியே காடு சென்றோம். வலக்கை இடக்கை அறியாத ஆயர் குலத்தில் பிறந்தவர்கள் நாங்கள். கண்ணா, நீயும் பசுக்கூட்டங்களோடு உன் இடுப்பில் கச்சை கட்டிக்கொண்டு கானகம் வந்துள்ளாய். அங்கு ஆயர் குலத்தவருடன் சேர்ந்து உணவு உண்கிறாய். இதுவே நாங்கள் பெற்ற பெரும் பேறு. நீ ஆயர் குலத்தில் பிறந்ததே நாங்கள் இப்பிறப்பில் செய்த பெரும் புண்ணியம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தனே, உமக்கும் எமக்கும் உள்ள இந்த உறவு பந்தம் யாராலும் எப்போதும் பிரிக்க இயலாதது. இந்த பிறப்பில் மட்டுமல்ல, முற்பிறப்பிலிருந்தே ஏற்பட்ட பந்தம் இது. நாங்களோ சிறு பிள்ளைகள், படிப்பறிவில்லாத ஆயர் குலத்தில் தோன்றியவர்கள். உம்மை மரியாதையாக உயர்வாக உமக்கு ஏற்றவாறு உனது 6 குணங்களையும் விளக்கக்கூடிய சொற்களால் உன்னை துதிக்க எமக்கு தெரியாது. எனவே உனது பெயரை முழுமையாக கூட்ட சொல்ல தெரியாமல் சிறிய பெயரால் கண்ணா என்று அழைக்கிறோம். அதை கண்டு கோபம் கொள்ளாமல் எங்களது இறைவனே, நீயே எமக்கு அருள் புரிய வேண்டும் என்கிறாள் ஆண்டாள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.